என்னடா எல்லாரும் தட்டை தூக்கிக்கிட்டு வராங்களே, எங்கேயாவது கல்யாணத்துக்கு சீர் கொண்டுட்டு போறோமான்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா இன்னைக்கு விதவிதமான கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்க போறோம். நீங்களும் எங்க வீடியோவை பார்த்துட்டு உங்க வீட்டுல இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிப்போம். இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்றேன், நீங்க போய் அடுப்பு பத்த வைங்க.
சரிங்க சித்தி. சித்தி வரணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
வரமாட்டோம்.
தண்ணி கோடா எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு.
இல்ல வலிக்குது எனக்கு.
இன்னைக்கு நான் இந்த பாஸ்மதி ரைஸில் பூ கொழுக்கட்டை செய்ய போறேன். நீங்க எல்லாம் என்னென்ன கொழுக்கட்டை போய் செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
சித்தி நானும் பூர்ண கொழுக்கட்டை செய்ய போறேன்.
பூர்ணி பூர்ண கொழுக்கட்டை.
ம் ரேஷ்மா நீங்க?
ஓகே ஓகே.
நான் அம்முனி கொழுக்கட்டை செய்வேன்.
அம்மனி கொழுக்கட்டை.
எனக்கு கொழுக்கட்டையெல்லாம் பண்ண தெரியாது. நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவேன்.
அக்கா நீங்க?
நான் இந்த மாதிரி இடிக்கிறது, குத்துறது, வெட்டுறது எல்லாம் உங்களுக்கு பண்ணி தரேன், நீங்க செய்யுங்க.
சரி கொடுத்துடலாம். ரேஷி வெட்டுறாங்களாமா? குத்துறாங்களாமா?
பாஸ்மதி ரைஸை சுடுதண்ணியில ஊற வைக்க போறேன்.
ஃபுல்லா கூட்டிடுவா.
ம் கொட்டிடுங்க.
ம்
ஃபர்ஸ்ட் கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து உப்பு போட்டுக்கலாம்.
ரேஷ்மா என்ன கொழுக்கட்டை சொன்ன?
அம்மனி கொழுக்கட்டை.
ஆமாம், எந்த அம்மனின்னு பார்க்கலாம்.
இது அம்மனி கொழுக்கட்டைக்கு, பூரண கொழுக்கட்டைக்கு, பால் கொழுக்கட்டைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பிசைஞ்சிடலாம்.
ம் ம் மூணு பேர் செஞ்சிடுறியா? ம்
இப்போ ரெண்டு
நெய் போடலையா?
ம்
நெய் போடுங்க.
ரெண்டு ஸ்பூன் போதுமா?
ம் போதும்.
தண்ணி ரொம்ப சூடாக இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வா. கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றணும் ரேஷ்மா.
ஆமாம், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும்.
ம் சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்.
ஆ
ம்
இந்த கிளைமேட்டுக்கு அப்பப்போ டீ எடுத்தால் தான் வேலையே செய்ய முடியும்.
சித்தி, இது எல்லாத்தையும் ஒன்றா பிணைய முடியல, நீங்கள் கொஞ்சம் போட்டுறேன்.
ஆ கொஞ்சம் இங்கே வச்சு. ம்
சூடாக இருக்கு.
சூடா, இன்னும் சூடாக இருக்கா?
ம்
ரேஸ்மா குடு ரேஸ்மா, நீ எப்போ பிசைறது, நான் எப்போ கொழுக்கட்டை செய்யறது, நானே பிசைஞ்சுக்கிறேன்.
இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அம்மணி கொழுக்கட்டைக்காக வேக வைக்க போகிறேன். இதை என்ன பண்ணேன்னா, கொழுக்கட்டை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், கொஞ்சம் உப்பு, சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைய வேண்டியதுதான். அப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இதை உருட்டி நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம்.
மாவு கரெக்டாக வந்திருக்கு.
கரெக்டாக கரெக்டாக வரலைன்னா அந்த வெடிப்பு வரும்.
இல்லை ஆ ம் விரிசலாயிரும்.
இப்போ மாவு கரெக்ட், ஆமாம் மாவு கரெக்டாக இருக்குது இப்போ.
இப்போ கொழுக்கட்டையை வேக வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் வேகட்டும். கொழுக்கட்டை வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம பால் கொழுக்கட்டைக்கு ஊற்றிடலாம்.
ம் பால் கொழுக்கட்டை இது லிஸ்ட்ல இல்லையே.
டைம் இருக்குல்ல, எக்ஸ்ட்ராவாக செய்வோம்.
சரி சரி, புள்ளியாருக்கு எனக்கு என்ஜாய் தான்.
வேணான்னா சொல்ல போறாரு.
தடபுடல் விருந்து பிள்ளையாருக்கு.
நீங்கள் செய்யுங்க செய்யுங்க.
வேண்டான்னா சொல்ல போறாரு.
வேகமா.
நல்லா இருக்கும் தானே சாப்பிட?
ஆ
பிள்ளையார் கொடுக்குறோமோ இல்லையா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சரி ஒருத்தங்க
ஐயோ வேண்டாம் வேண்டாம், பிள்ளையார கொடுத்து.
நீங்கள் தான் சாப்பிட்றதுக்கு வேணும் வந்திருக்கீங்களே.
வருஷம் வருஷம் புள்ளியாருக்கு செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ நாங்களே செஞ்சு தர்றோம். ஆ
ஓகே ஓகே.
இப்போ அம்முனி கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நெக்ஸ்ட்டு தாளிக்க வேண்டியது தான். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு.
நெய் போதுமா?
பாசி பருப்பு வேக வைக்கிறோம்.
பாகு காய்ச்சி வச்சோடனே நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இறுகிருச்சு, தேனாயிடுச்சு.
தேன் ஆயிடுச்சு. தேன் ஆயிடுச்சு. பஞ்சாமிர்தம். சித்தி ஏலக்காய் பொடி கொடுங்க சித்தி, உப்பு கொடுங்க சித்தி.
அந்த பவுடர்
எங்க போடுறேன்?
ம் போடுங்க சித்தி.
வேணுமே.
இன்னும் போதும் சித்தி.
ஆமா,
நம்ம பிள்ளையாருக்கு வைப்போம் இல்லையா, அதெல்லாம் டேஸ்ட் பார்க்க முடியாது தானே.
ம் ம் டேஸ்டெல்லாம் பார்க்க முடியாது.
அளவே அளவே போட்டுக்கலாம்.
பால் கொழுக்கட்டை ரெடி.
வச்சிருங்க போய் மெதுவா.
தண்ணி கொஞ்சம்.
அடுத்து என்ன வைக்கிறீங்க?
நெய்யில் தேங்காவை வறுக்க போகிறேன். துருவின தேங்காவை நெய்யில் வறுக்க போகிறேன்.
ஏலக்காய் பருப்பு போடக்கா, காற்றுல எல்லாம் பறக்குதோ?
கீழே இறக்கி போடு.
போதும்.
போது போதும்.
ம்
பூரணம் வந்து பூரணி செய்யல, இப்போ ரேவதி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பூர்ணியோடு செய்ய போகிறேன். சரியா?
கொட்டாது கீழே.
பூர்ணி, பூர்ணத்தை செய்.
கொடுங்க சித்தி. சித்தி எப்படி பண்ணணும் நான் சொல்கிறேன், நீங்களும் செய்யுங்க.
ஆ பூர்ணம் செய்யறேன்னு சொன்னேன்.
நான் சொல்கிறேன் சித்தி செய்யுங்க.
சரி சொல்லு. இன்னும் உருட்டியாச்சு.
சித்தி மாவை நன்றாக உருட்டவும். நன்றாக
நன்றாக ஆ நன்றாக உருட்டியாச்சு.
ம் சித்தி நன்றாக தட்டவும்.
ஆ நல்ல தட்டியாச்சு. தட்டுனா அகலமாக மாட்டேங்குது.
பூர்ணத்தை எடுத்து பூர்ண எடுத்து வைக்கவும்.
ரொம்ப பெருசா இருக்கு.
குன்னது குன்னது போதா?
ம் போதும்.
வைங்க சித்தி.
பிள்ளையார் பயந்துட்டு ஓடினாலும் ஓடிடுவாரு. இப்போ என்ன செய்யும்?
இப்போ மூடவும்.
எப்படி?
இப்படி
இப்படியா? ஆமா மூடியாச்சு.
வாயை தட்டி மூடவும்.
ஆமா மூடியாச்சு.
வேக வைக்கவும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இதுதான் பூர்ணமாமா.
அடுத்து ராகி மாவு வச்சு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இது வாழை இலையில வச்சு தட்டி இலை அடை மாதிரி செய்ய போகிறோம். கொஞ்சமாக ராகி மாவு எடுத்துக்கலாம். இதில் உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சா மாவு ரெடி. இது ஊறுறதுக்குள்ளே இதுக்கான பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும்.
ஆ போதும்.
ஆ,
அடுத்தது வந்து பருப்பு போடணும்.
பொறுப்பு இல்ல பருப்பு.
பருப்பு.
ஆமா.
ராகி கொழுக்கட்டைக்கு இப்போ பூர்ணம் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு வந்து முதல்ல நெய்யை ஊற்றி நெய் தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கிட்டு பாசி பருப்பை வந்து நல்லா வறுத்து அது மேலே வந்து நம்ம பாவு வந்து ஊற்றி நல்லா கிளறி வச்சுட்டு பூர்ணமாக ரெடி பண்ணியாச்சு.
கொஞ்சம் அவல் அதோட சேர்த்துட்டு.
கொஞ்சம் அவல் போட்டாச்சு. இது கூட வந்து பாதாம் முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நம்ம பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம். ஓ.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வாழை இலையில கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதில் வச்சு அப்படியே தட்டிட்டு நடுவில் பூர்ணத்தை வச்சு அப்படியே இலையோடு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேக வச்சு எடுத்தோம்னா ராகி இலையடை ரெடி.
வச்சா டேஸ்ட் உள்ள டேஸ்ட் வராது.
இப்போ பூ கொழுக்கட்டைக்கும் அதே மாதிரி இலையில வச்சு தட்டிட்டு உள்ளே கொஞ்சமாக பூர்ணம் வச்சுட்டு
கையிலே போட்டுக்கலாமா?
இதை அப்படியே ரவுண்டாக பால் மாதிரி உருட்டிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியில் இதை அப்படியே டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வச்சது வந்து ராகி மாவில் செஞ்ச கொழுக்கட்டை. அது இலையோடு நம்ம வேக வச்சோம்னா அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பூ கொழுக்கட்டை. இது வேகும்போது அப்படியே பூ மாதிரி வரும். இது மேலே சும்மா நம்ம கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்கோம் பாஸ்மதி அரிசியை. ஸோ அது வந்து அப்படியே வேகையில் அப்படியே விரிஞ்சு பூ மாதிரி வரும். ஸோ அதுக்காக நம்ம அந்த பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கோம்.
இப்போ நான் வந்து புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். கொஞ்சோண்டு எள்ளு போடுறேன்.
கொழுக்கட்டை மாவில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துட்டு வெள்ளைப்பாகை ஊற்றி கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா பிணைஞ்சு அதை அப்படியே பிடிச்சி வச்சு வேக வச்சிங்கன்னா புடி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. மூணு கொழுக்கட்டை பண்ணலான்னு ஆரம்பித்து ஏழு கொழுக்கட்டையை சூப்பராக பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு சாமி கும்பிட வேண்டியது தான்.
ரேஷ்மா, கொழுக்கட்டையெல்லாம் கொண்டு வாங்க.
மூணு ஐட்டம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏழு ஐட்டம் செஞ்சுருக்கீங்க, பரவாயில்லையே.
ஆமா, நம்ம புள்ளையாருக்கு தானே, அதுவும் நம்ம புள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையாச்சே, விதவிதமா செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு.
சரி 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 சரி.
ஓம் வரசக்தி விநாயகனே, வல்வினையை தீர்ப்பவனே, வருகின்ற அன்பர்க்கு வழிகாட்டி அருள்பவனே, மறுவினையை அன்றாட மனத்தின் கண் நினைப்பார்க்கு தரமான வாழ்வளிக்க ஓம் சுக்லாம் பரதராம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏழு விதமான கொழுக்கட்டை செஞ்சு விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். எங்கள் வீடியோ பார்த்து நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு உங்களோட விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. எதுவுமே டேஸ்ட் பார்க்காம செஞ்சோம், ஆனால் எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்கு.
அது செய்ய நீ செய்.